தமிழ்நாட்டிலே நிலவுகின்ற நிலைமையை பற்றி நான் சுருக்கமாக பேச வேண்டும். ராஜீவ் காந்தி காலத்தில் இருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக காங்கிரஸ் கட்சி உறுதியாக அவர்கள் பக்கம் துணை நின்றிருக்கிறது என்பதை யாருமே மறுக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலிருந்து அவர்களுக்கு துணையாக நாங்கள் நின்றிருக்கிறோம். விலை மதிக்க முடியாத மாணிக்கத்தை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்பதையும் நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த இழப்பு ஏற்பட்டது இந்த தமிழ் மண்ணிலே தான் என்பதையும் நீங்கள் மறந்திருக்க முடியாது. அந்த இழப்பு ஏற்பட்ட இடம் சென்னையிலிருந்து அதிக தூரத்திலே இல்லை என்பதையும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக விலை மதிக்க முடியாத மாணிக்கத்தை இலங்கை தமிழர்கள் பிரச்சனையிலே காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கொண்ட நிலையின் காரணமாக இழந்தோம். அந்த இழப்புக்கு யார் காரணம் என்பதையும் தமிழக மக்கள் மறந்திருக்க முடியாது. ராஜீவ் காந்தி அவர்கள் இருந்த காலத்திலே அதற்கு பின்னர் நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி பெற்றிருந்தால் இன்று வடகிழக்கு மாநிலம் உருவாகி இருக்கும். தமிழன் ஒருவன் அங்கே முதலமைச்சராக கண்டிப்பாக இருந்திருப்பான். அப்பாவி தமிழர்கள் பலர் மாண்டார்கள் என்பதில் யாருக்குமே மறுப்பு கிடையாது, அது உண்மை. மனித உரிமைகள் மீறப்பட்டன என்பதை காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொள்கிறது, அன்றும் ஏற்றுக்கொண்டது, இன்றும் ஏற்றுக்கொள்கிறது. அப்பாவி தமிழர்கள் ராஜபக்சே அரசால் இராணுவத்தால் கொல்லப்பட்டார்கள் என்று அன்றும் காங்கிரஸ் சொன்னது, இன்றும் சொல்கிறது. அந்த மனித உரிமைகள் மீறல் மீது விசாரணை நடக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த விசாரணை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விசாரணையாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்கிறோம். விடுதலை புலிகள் தலைவர் திரு பிரபாகரனை எல்லாரும் தம்பி தம்பி என்றுதான் அழைப்பார்கள். அந்த கூட்டத்திலே நான் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுக்கு வேண்டுகோளே விடுத்தேன். தம்பி prabhakaran என்று அழைத்தேன். கோடம்பாக்கத்திலே ஒரு வீட்டிலே இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தைந்தாம் ஆண்டிலே இரவு பதினோரு மணி இரவு பதினொன்று மணிக்கு என்னுடைய வெள்ளை ஃபியட் காரை நானே ஓட்டிக்கொண்டு நடுநிசியிலே கோடம்பாக்கம் சென்று அவர் இருந்த வீட்டுக்கு நூற்றி ஐம்பது அடி தள்ளி காரை நிறுத்திவிட்டு நடந்து சென்று அந்த வீட்டு மாடியிலே பாலசிங்கம் குடியிருந்தார். பாலசிங்கம், prabhakaran மற்ற தோழர்களோடு மணிக்கணக்கிலே இலங்கை தமிழர்கள் எதிர்காலத்தை பற்றி விவாதித்தையெல்லாம் நினைவுபடுத்தி அழைப்பு விடுத்தேன். இந்திய அரசோடு ஒத்துழையுங்கள், தமிழ் மாநிலம் உருவாகும், தமிழ் மாநிலத்து முதலமைச்சராக நீங்களே வர முடியும் என்று சொன்னேன். அதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீர்க்குமிழியாக மறைந்து விட்டது. பழைய கதையெல்லாம் இப்ப சொல்றதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை. காங்கிரஸ் கட்சி மீது ஏன் பழி போடுகிறார்கள்?
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன நிலை எடுத்தது? திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன நிலை எடுத்தது? இடதுசாரி கட்சிகள் என்ன நிலை எடுத்தார்கள்? விடுதலை சிறுத்தை கட்சி என்ன நிலை எடுத்தது? அதே நிலையைத்தானே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் எடுத்தது. யார் மீதாவது பழி போட வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் கட்சியை பழித்து பேசுவது, காங்கிரஸ் கட்சி மீது பழி போடுவது, காங்கிரஸ் கட்சியை தனிமைப்படுத்துவது என்பது நூத்தி இருபத்தி மூணு ஆண்டுகளாக முயற்சி செய்து முடியாத காரியத்தை இன்று யாரும் செய்துவிட முடியாது. ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. காலத்துக்கேற்ப, நிகழ்வுகளுக்கேற்ப, காலம் மாறுவதற்கேற்ப, நிகழ்வுகள் மாறுவதற்கேற்ப ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளலாம், தப்பில்லை. அதற்கான காரணங்களை அவர்கள் சொல்லலாம், அதுலேயும் தவறில்லை. அந்த காரணங்களை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா ஏற்றுக்கொள்ளவில்லையா என்பது மக்களை சார்ந்தது. ஒரு அரசியல் கட்சி பிடிவாதமாக தான் சொன்னதே சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உங்களுக்கு நான் மிக மெத்த பணிவோடு சொல்ல விரும்புவது, காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை எங்கள் நிலையை நாங்கள் மாற்றிக்கொள்ளவில்லை. எங்கள் நிலையிலே மிக தெளிவாக இருக்கிறோம். சில கட்சிகள் தலைவர்கள் இருக்கும் வரைதான் கட்சி, தலைவர்கள் மறைந்த பிறகு கட்சி கிடையாது. அகில இந்தியாவிலே பல கட்சிகளை பார்த்து விட்டோம். தலைவர்கள் கட்சியை உருவாக்கினார்கள், தலைவர்கள் மறைந்த பிறகு கட்சி மறைந்து விடுகிறது. திராவிட கட்சிகள் ஒரு பாரம்பரியமுள்ள கட்சிகளாக அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கின்றன. அவர்களை நான் மதிக்கிறேன். நாங்கள் அவர்களை மதிப்பதைப் போல நூத்தி இருபத்தி மூணு ஆண்டுகளாக இந்தியாவில் இருக்கும் கட்சியை அவர்களும் மதிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.